Welcome to Sangeetha Anbazhagan channel. வணக்கம். சுலபமான முறையில் விளக்கு மாவு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். ஒரு கிலோ அரிசியை ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு மிஷினில் கொடுத்து அரைச்சின்னு வந்தாச்சு. ஒரு கிலோ அரிசிக்கு அறநூறு கிராம் வெல்லம் எடுத்துன்னு இருக்கிறேன். விளக்கு மாவு கொஞ்சம் வெல்லம் நல்லா உரைக்க இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் நான் அறநூறு கிராம் எடுத்துன்னு இருக்கிறேன். ஒரு அகலமான பாத்திரத்தை எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கால் டம்ளர் அளவுக்கு இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். வெல்லம் நல்லா கரையட்டும். ஸ்டவ்வை கொஞ்சம் லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். பக்கத்துலேயே ஒரு பிளேட்டில் கொஞ்சம் தண்ணி எடுத்து வச்சுக்கலாம். பாகு நல்லா இனுக்கு பதம் வர்ற அளவுக்கு நம்ம பதம் எடுத்துக்கலாம். நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிறது தான் சரியான பதம். விளக்கு மாவு செய்கிறதுக்கு பாகு நல்லா ரெடி ஆயிடுச்சு. பாகு ஒரு சொட்டு எடுத்து நம்ம தண்ணியில் விட்டால் நல்லா இந்த மாதிரி வரணும். நம்ம தண்ணியில் இந்த பாகை விட்டால் அது நல்லா பொட்டு மாதிரி வரும். இதுதான் சரியான பதம். இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஒரு அகலமான தாம்பாளத்தில் அரிசி மாவை எடுத்துக்கலாம். அரிசி மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக பாகு சேர்த்துக்கலாம். ஒரு மத்துக்கோலை வச்சு மாவை நல்லா கிளறி விட்டுனே இருக்கலாம். கையை வைக்க முடியாது, ஏன்னா ரொம்ப சூடாக இருக்கும். ஒரே டைமில் அதிகமாக பாகு சேர்க்கக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேர்த்துக்கலாம். இல்லாட்டி ரொம்ப கொல கொலன்னு போயிடும். அப்புறம் விளக்கு மாவு செய்ய வராது. சூடாக இருக்கிறதுனால நம்ம கோலை வச்சு நம்ம நல்லா கிண்டி எடுத்துக்கலாம். விளக்கு மாவு செய்கிறதுக்கு ஒருத்தரால் முடியாது, ரெண்டு பேர் தேவை. விளக்கு மாவு செய்கிறதுக்கு நல்லா இந்த பதத்துக்கு நம்ம உருண்டை பிடிக்கும்போது இப்படி வரணும். இதோட இன்னும் கொஞ்சம் பாகை சேர்த்துக்கலாம். விளக்கு மாவு செய்கிறது ரொம்ப ஈஸி. விளக்கு மாவு பதத்துக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. ஒரு கிலோ அரிசிக்கு நம்ம ரெண்டு விளக்கு மாவு செஞ்சுக்கலாம். விளக்கு மாவு ஷேப் செய்யறதுக்காக நம்ம ஒரு மணக்கட்டையை எடுத்துக்கலாம். மணக்கட்டையில் எண்ணெயை தடவிட்டு நாம் நல்லா விளக்கு மாவு ஷேப்புக்கு செஞ்சுக்கலாம். விளக்கு மாவு செய்ய தெரிஞ்சவங்கள யாரையாவது பக்கத்தில் இருக்கிறவங்கள கூப்பிட்டு நாம் செய்வோம். நீங்கள் இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ஈஸி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல ஒரு ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.